மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே.
பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டு அங்கு உறைவார்த்து கோயில் போல் வண்டு வலம் கிளரும் நீர்ச் சோலை வண்பூங்கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இன்று நாம் சரணாகதியில் சேவிக்க இருப்பது அறுபத்தி நாலாவது திவ்ய தேசம் திருக்கடிகை. இந்த திவ்ய தேசம் தொண்டை நாட்டு திவ்ய தேசமாகும். இது அரக்கோணத்திலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதுடைய மற்றொரு பெயர்கள் கடிகாச்சலம், சோளிங்கபுரம், திருக்கடிகை. திருக்கடிகை, கடிகை என்றால் இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த திவ்ய தேசத்தில் நாம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இருந்தாலே மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுடைய பழைய பெயர் கொண்டபாளையம். இந்த திவ்ய தேசம் பெரிய மலை மீது எழுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிக்கட்டுகளை கொண்டுள்ளது. இது வடக்கு நோக்கிய திவ்ய தேசம். ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. இரண்டு பிரகாரங்களும் உள்ளது. திவ்ய தேசத்தின் மூலவர் யோக நரசிம்மர். இவர் சிம்மமுகமுடையவர் மற்றும் இவரை அக்காரக்கனி என்றே கூறுவார்கள். அக்காரக்கனி என்றால் சர்க்கரை பழம் என்றே அர்த்தம். இவர் அவ்வளவு இனிமையானவர். மூலவர் தாயாரின் பெயர் அமிர்தவள்ளி தாயார். உற்சவரின் பெயர் பக்தோசிதன், பக்தவத்சலன் என்று கூறுவார்கள். இவரை பிரதிஷ்டை செய்தது வந்து கோயில் கந்தாடை சண்டமாருதம் தொட்டையாச்சாரியார். உற்சவர் தாயாரின் பெயர் சுதாவள்ளி தாயார். விமானம் ஹேமகோடி விமானம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த திவ்ய தேசம் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் பிரசித்தியானது. இந்த யோக நரசிம்மர் கார்த்திகை மாதம் முழுவதுமே தன்னுடைய திருக்கண்களை திறந்து வைத்து பக்தர்களை கடாட்சிக்கிறார். அதனால் இங்கு கார் ஒவ்வொரு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளும் பல பக்தர்கள் கூடியிருந்து பகவானின் அருளை பெறுகிறார். இந்த தலத்தின் வரலாறு என்னவென்றால், சப்த ரிஷிகளும் பெருமாளை நரசிம்ம அவதாரமாக காண ஆசைப்பட்டார்கள்.
ஆனால் காலன் கேயன் என்ற இரு அரக்கர்கள் அந்த சப்தரிஷிகளின் தவத்திற்கு தொல்லை கொடுத்தார்கள். இதை கண்ட பெருமாள் தன் ராம அவதாரம் முடியும் தருவாயில் அனுமனிடம் தன் சங்கு சக்கரத்தை கொடுத்து ரிஷிகளை ரட்சிக்குமாறு இங்கே அனுப்பி வைத்தார். ஆஞ்சநேயரும் இங்கு தன் சங்கு சக்கரத்தை வைத்து இந்த அரக்கர்களை அழித்தார். அவரும் ஆஞ்சநேயரும் இங்கு ஒரு சின்ன மலையில் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது அடி உயரத்தில் கோயில் கொண்டுள்ளார். மொத்தம் நானூற்றி ஆறு படிகள் அந்த ஆஞ்சநேயருக்கு உள்ளது. இங்கு ஆஞ்சநேயரை நாம் அதிசயமாக சங்கு சக்கரத்தோடையே காண முடியும். மேலும் நரசிம்மரை ஆஞ்சநேயரும் ஆஞ்சநேயரை நரசிம்மரும் பார்க்குமாறு இந்த இரு மலைகளும் அமைந்துள்ளது. நாம் எல்லோரும் சேர்ந்து நரசிம்மரையும் ஆஞ்சநேயரும் ஒரு சேர இங்கே தரிசிக்கலாம். இங்குள்ள மலை அடிவாரத்தில் பாண்டவ தீர்த்தம், ராம தீர்த்தம், சக்கர தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உள்ளது. புதனுக்கு துர்வாசரின் சாபம் நீங்கிய தலம் இதுதான். திருமங்கையாழ்வார், பேயாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். நாம் ஏதாவது துர்தேவதைகளை பீடிக்கப்பட்டிருந்தால் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் தக்கான் குளம் என்று கூறுவார்கள். அதில் நீராடி பெருமாளை பிரார்த்தனை செய்தால் அந்த துன்பங்கள் எல்லாம் நமக்கு விலகிவிடும். இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த திவ்ய தேசத்தில் நாம் தங்கியிருந்தாலே நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே பறந்துவிடும். அப்படிப்பட்ட இந்த புனிதமான திவ்ய தேசத்தில் நாம் நரசிம்மரையும் தாயாரையும் ஆஞ்சநேயரையும் தரிசிக்கலாம். எல்லாம் சேர்ந்து சேவிக்கலாம், சேர்ந்தே சேவிக்கலாம். வாருங்கள்.
மாயமோ மந்திரமோ தந்திரமாய் மனதில் குடி புகுந்த மாயமோ மந்திரமோ தந்திரமாய் மனதில் குடி புகுந்த மாயமோ. சப்தரிஷி தவம் சப்தரிஷி தவம் காத்திட வேண்டி, சப்தரிஷி தவம் காத்திட வேண்டி காலகேயர கரை அழித்திட்ட சப்தரிஷி தவம் காத்திட வேண்டி காலகேயர கரை அழித்திட்ட மாயமோ மந்திரமோ தந்திரமாய் மனதில் குடி புகுந்த மாயமோ மந்திரமோ சிம்ஹகோஷ்டகிருதி விமானம் சுமந்து அமிர்தவல்லி நாச்சியை மணந்து சிம்ஹகோஷ்டகிருதி விமானம் சுமந்து அமிர்தவல்லி நாச்சியை மணந்து அக்காரகனியாய் அக்காரகனியாய் ஆ அக்காரகனியாய் முக்காலம் நிறைந்து அக்கால கனியாய் முக்காலம் நிறைந்து அமிர்த தீர்த்தமயருளினை சுரந்து அக்கார கனியாய் முக்காலம் நிறைந்து அமிர்த தீர்த்தமயருளினை சுரந்து ஏறி வந்த பரதன் படியேறி வந்த பரதன் உன்னை தேடி வந்தபடியால் ஏறி வந்த பரதன் உன்னை தேடி வந்தபடியால் அலை போல் வந்த கவலை தீர்த்து வலை போல் பின்னிய பிணியை தீர்த்து அலை போல் வந்த கவலை தீர்த்து வலை போல் பின்னிய பிணியை தீர்த்த மாயமோ மந்திரமோ தந்திரமாய் மனதில் குடி புகுந்த மாயமோ. ஓ.